எல்லாம் jyothika வாய் தொறந்த நேரம் கங்குவா suriya தூக்கத்தை காலி பண்ணிடுச்சாமே. சினிமாவில் தொடர்ந்து பல திரைப்படங்களில் நடித்து பிரபல ஹீரோவாக இருந்து வரும் நடிகர் suriya பல ஹிட் திரைப்படங்களை கொடுத்து வருகிறார். இந்த நிலையில் கடந்த ஆட்சி காலத்தில் திமுகவிற்கு எதிராக குரல் கொடுத்து வந்த நடிகர் suriya தற்பொழுது தமிழகத்தில் நடந்து வரும் பிரச்சனைகளுக்கு தொடர்ந்து அமைதி காத்து வருகிறார். முதலில் திமுக எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுது அதற்கு எதிராக குரல் கொடுத்து வந்ததும், தற்பொழுது ஆளுங்கட்சியாக இருந்து திமுக வரும் நிலையில் சமயத்தில் அதற்கு ஆதரவாக இருப்பதும் தொடர்ந்து சர்ச்சையை ஏற்படுத்தி வந்தது. மேலும் முதலில் suriya நடித்த திரைப்படங்கள் தொடர்ந்து சமூகத்தில் நடக்கும் தவறுகளை சுட்டிக்காட்டும் விதத்தில் அமைந்திருந்தது. முக்கியமாக தானா சேர்ந்த கூட்டம், ஜெய் பீம் மற்றும் எதற்கும் துணிந்தவன் போன்ற திரைப்படங்கள் அனைத்துமே சமூகத்தில் நடக்கும் முறைகேடுகளை தட்டி கேட்கும் விதத்தில் இருந்த கதையில் suriya நடித்திருந்தார். அது மட்டுமல்லாமல் சமூகத்தில் தொடர்ந்து நடக்கும் பிரச்சனைகளை எதிர்த்து தொடர்ந்து குரல் கொடுத்தும் வந்தார். மேலும் நடிகர் suriya முதலில் ஹிந்தி திணிப்பு மற்றும் நீட் தேர்வு போன்றவைகளை தொடர்ந்து எதிர்த்து குரல் கொடுத்து வந்தார். ஆனால் தற்போது திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ஹிந்தி திணிப்பு மற்றும் நீட் தேர்வு போன்ற பிரச்சனைகளுக்கும் தமிழகத்தில் நடக்கும் பிற பிரச்சனைகளுக்கும் எந்த ஒரு கருத்துக்களையும் கூறாமல் அமைதி காத்து வருகிறார். அது மட்டுமல்லாமல் ஹிந்தி எதிர்ப்பு பற்றி தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வந்துவிட்டு தற்பொழுது குடும்பத்துடன் மும்பையில் குடியேறியுள்ளார். மேலும் சமீபத்தில் தமிழகத்தில் பெரும் பரபரப்பு ஏற்படுத்திய கள்ளச்சாராயம் குறித்து எந்த ஒரு கருத்துக்களையும் கூறாமல் இருந்து வந்த நிலையில் பலரும் இவரின் அமைதிக்கு தொடர்ந்து எதிர்ப்புகளை தெரிவித்து வந்தனர். இவ்வாறு விமர்சனங்கள் எழுந்த நிலையில் அதன் பிறகுதான் திமுகவிற்கு எதிராக கேள்விகளை suriya எழுப்பி வந்தார். இந்த நிலையில் சூரரை போற்று திரைப்படத்தை இயக்கிய சுதா கொங்காரா பிரசாந்த் புறநானூறு என்ற திரைப்படத்தை இயக்கப் போவதாகவும், ஆனால் இந்த திரைப்படத்தில் ஹிந்தி திணிப்பை குறித்து கதை அமைந்திருப்பதால் suriya அந்த திரைப்படத்தில் நடிக்காமல் விலகிவிட்டார் என்ற செய்தியும் பரவி வந்தது. ஏற்கனவே இருக்கும் பிரச்சனைகள் இல்லை போதாது என்று இந்த திரைப்படம் நடித்தால் மேலும் பிரச்சனை உருவாகும் என்று விலகிவிட்டார். கடைசியாக சூர்யாவின் நடிப்பில் வெளியான எதற்கும் துணிந்தவன் திரைப்படத்திற்கு பிறகு அடுத்த திரைப்படம் குறித்து எந்த ஒரு அப்டேட்டும் இல்லாமல் இருந்து வந்தது. இந்த நிலையில் தற்பொழுது இவருடைய பிறந்த நாள் நடந்து முடிந்த நிலையில் சூர்யாவின் பிறந்த நாள் அன்று பல அப்டேட்டுகள் வெளிவந்தது. அந்த வரிசையில் தற்பொழுது suriya நடிப்பில் வெளியாக போகும் கங்குவா திரைப்படத்தில் அமைந்திருக்கும் ஃபயர் என்ற பாடல் ஒன்று சூர்யாவின் பிறந்த நாள் அன்று வெளியிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அந்த பாடல் தற்பொழுது suriya ரசிகர்களின் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்று வருகிறது. இந்த நிலையில் இந்த கங்குவா திரைப்படத்தின் பாடலை ரீமேக் செய்து காமெடியாக சமூக வலைதளங்களில் பரப்பி வருகின்றனர். பேக்ரவுண்டில் காஞ்சனா திரைப்படத்தில் வரும் பாடலை வைத்து வீடியோ பதிவிட்டுள்ளனர். இந்த வீடியோவுடன் காஞ்சனா திரைப்படத்தின் பாடல் அமைந்திருப்பதால் பார்ப்பதற்கு மிகவும் காமெடியாக இருக்கிறது என்று பலரும் கமெண்ட்டுகளை கூறி வருகின்றனர். இது குறித்த வீடியோ தற்பொழுது சமூக வலைதளங்களில் அதிகமாக பகிரப்பட்டு ட்ரெண்ட் ஆகி வருகிறது. பிறந்த நாளில் suriya trend செய்ய ஆசைப்பட்டு இப்படி பல்ப் வாங்கிவிட்டார் என கமெண்ட்டுகள் பறக்கிறது. எல்லாம் அரசியல் ரீதியாக suriya பேசியதே காரணம் என திரை விமர்சகர்களால் கூறப்படுகிறது.
இது போன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக, மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.